Hi friends, welcome back to our channel Double Damaka.
நம்ம ஹெய்டனுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்க போகிறோம். அகாடமிக் இயர் ஆரம்பிச்சிட்டு new academic year Hayden third standard போயாச்சு. ஸோ இப்போ வந்து யூனிஃபார்ம்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுனால டைட் ஆயிடுச்சு. அதனால நம்ம இன்னைக்கு வந்து யூனிஃபார்ம் பர்ச்சேஸ் பண்ண தான் போயிட்டு இருக்கோம்.
ஹேடன் ஸ்கூலில் ஈவினிங் வந்து யூனிஃபார்ம் கொடுப்பாங்க, காலையில் புக்ஸ் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் காலையில் புக்ஸும் வாங்க போகலை, சாட்டர்டே ஈவினிங் வாங்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் தான் வந்திருக்கோம். ஸோ யூனிஃபார்ம் வாங்கிட்டு அப்படியே புக்கு கொடுத்தாங்கன்னா புக்கு வாங்கிடணும். யூனிஃபார்முக்கு வந்து நம்ம நிறைய பேர் யூனிஃபார்ம் வாங்க வந்திருக்காங்க. அதனால் நம்ம வெயிட்டிங்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே போட்டிருக்காங்களா அந்த ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம சைஸ் கொடுப்பாங்க, அதை போட்டு பார்த்துட்டு அப்புறம் ஓகே பண்ணிட வேண்டியது. அங்கே லைன் நிறைய இருந்தனால இங்கே வந்துட்டு இங்கே ப்ளே ஏரியாலாம் போட்டிருக்காங்க. எல்லாமே இன்டோர் ப்ளே ஏரியா தான், கொஞ்சம் வெயிலெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது வந்து கேஜி பிள்ளைங்களுக்கு உள்ளது. இவங்களெல்லாம் இதில் விளையாட விட மாட்டாங்க, இவங்கள வந்து கிரவுண்டில் விளையாட விடுவாங்க. இப்போது ஹேடனோட டர்ன் தான். அவனுக்கு யூனிஃபார்முக்கு ஷர்ட் வாங்கணும், அதுக்கப்புறம் குரூப் ட்ரெஸ்ஸும் பிஇ ட்ரெஸ் சொல்லுவாங்கள்ல அதுவுமே வாங்கணும். ஸோ அவன் சைஸ்லாம் பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் டைட்டாக இருக்குமா, ரொம்ப பெருசாக இருக்குமா, ஸோ நீனே பார்த்து வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுத்தாச்சு. இதில் வந்து டென்த்து புக்கெலாம் வச்சுருக்காங்க. டென்த்து புக்கெல்லாம் பார்த்தோன்னா பழைய ஞாபகங்கள் வருது. ரெக்கார்ட் நோட்டு எல்லாமே இருந்தது, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து அவங்களோட ஸ்கூலோட சின்ன கார்டன். இதுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நம்மக்கிட்ட தான் பிளான்ஸ் கேட்பாங்க. நம்ம கொடுத்துட்டோன்னா அந்த பிளான்ஸை இவங்க வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா சம்மரில் வந்து நிறைய பிளான்ட்டு ஒரு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது அகைன் நம்மள்ட்டே பிளான்ட்டு கேட்டால் அப்படியே அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. புக்குமே ஈவினிங் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது மொத்தமாக செட்டாக இருக்குல்ல, அதே மாதிரி புக் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அப்படியுமே புக்கையும் கலெக்ட் பண்ணிடலாம். யூனிஃபார்முக்கு வந்து ஃபஸ்ட்டு சைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நோட் பண்ணி கொடுப்பாங்க. அதை போய் பில்லு மட்டும் பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் கொடுத்தா அவங்க வந்து நமக்கு யூனிஃபார்ம் தருவாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான், மாரல் சயின்ஸுக்கா இல்லை இஸ்லாமிக்குக்கா எந்த கிளாஸுன்னு சொல்லிட்டோன்னா அவங்க வந்து நமக்கு ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. அதை வந்து இவங்கள்ட்ட காமிக்கலாம். இப்போ வந்து எல்லா புக்கையும் செக் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கவரோடு இருக்கிற எல்லா புக்கையும் தூக்கி வெளியே வச்சுட்டு அங்கேயே ஒரு லிஸ்ட்டு புக் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நாங்கள் செக் பண்ணி அழகாக எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம புக்கும் வாங்கியாச்சு, யூனிஃபார்மும் வாங்கியாச்சு. இனிமேல் ஹேடனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் பாக்கி. நம்ம லாஸ்ட் நாள் தான் இதெல்லாம் பண்ணுறோம். புக்கே வந்து அவங்க லாஸ்ட் நாள் தான் கொடுத்தாங்க. அது ஒரே நாள்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. அப்புறம் நமக்கு ஹேடனுக்கு கொஞ்சம் ஸ்டேஷ்னரி வாங்க வேண்டியது இருந்தது. ஆல்ரெடி வீட்லேயே நிறைய ஸ்டேஷ்னரி இருந்தது. அதனால் ஏதாவது கொஞ்சமாக வாங்க வேண்டியது இருந்தால் அதுக்காக நம்ம ஒரு அண்டர் கிரவுண்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து வண்டி நின்ன உடனே வெளியே போயிடணும். அவளை வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு டைம் ஆக்கிட்டாங்க அவங்க அப்பா. அதுக்காக தான் இந்த அழுகை. கண்ணீர் வந்து எங்கேருந்து வரும்னே தெரியாது. வேகமாக கண்ணீர் வந்து மொத்தமாக அழுதுருவா. அதனால அவங்க அப்பா அப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்க சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. நானும் ஹேடனும் கிளம்பி வந்தாச்சு. கொஞ்சமாக அவனுக்கு ஹைலைட்டர் வேணுமா, ஒரு ஃபைல் வாங்கணுமா, அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா பென்சிலும் எரேசரும் நிறைய இருக்குது வீட்டில். அதே மாதிரி அவங்க ஸ்கூல்லையுமே இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணோடனே ஒரு பென்சிலும் எரேசரும் கொடுப்பாங்க. அதனால் அதெல்லாம் வாங்க வேண்டாம். பவுச்சுமே இருக்குது.
ஸோ அதெல்லாம் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவனே பார்த்துட்ருக்கான். இந்த மாதிரி ஃபேஸ் மாஸ்க் வந்து ஹேடன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காமிச்சா அழுவான். இவங்க மேடம் என்னென்னா அந்த ஃபேஸ் மாஸ்க் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம வாங்க வேண்டியது என்னமோ ஒரே ஒரு பொருள் தான். ஆனால் நம்ம அதை வந்து லாஸ்ட்டாக தான் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து மற்ற எல்லா பொருளையும் பார்த்துருவேன். ஏதாவது புதுசாக வந்திருக்குன்னா உடனே இந்த அண்டர் கிரவுண்ட் ஷாப்பில் வந்துடும். எல்லாமே சைனா ஐட்டங்கள் தான். பட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ குறைந்த விலையில் வந்து நிறைய பொருள் வாங்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு அண்டர் கிரவுண்ட் ஷாப்புக்குள்ளே இறங்கிட்டா போதும். சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ நமக்கு தேவையான எதுவுமே பார்க்கல, சும்மா தேவையில்லாததெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக சரி நம்ம வாங்க வந்த பொருளை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபைல் தான் வாங்க வந்திருக்கோம். இனிமேல் இதில் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டு அசைன்மெண்ட்டு எல்லாம் வச்சு வச்சு கொடுத்துடணும். அதனால் ஒரே ஒரு ஃபைல் வாங்கலாம் அப்படின்னு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா கலர்லேயுமே ஃபைல் இருக்குது. ஸோ அதில் வந்து இவன் வந்து புதுசாக தேடி கண்டுபிடிச்சி டிஃப்ரெண்ட்டாக இருக்க ஒரு ஃபைலை வந்து பார்த்து வாங்கிக்கிட்டான். எல்லா ஃபைலுமே டூ ஃபிஃப்டி ஃபில்ஸ் எது எடுத்தாலும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து சேர் வந்து பார்க்கணும். அவள்கிட்ட இன்னும் சேர் இல்லை. இங்கே ஒரு சேரை பார்த்தா நான் உட்கார்றதால அப்படிங்கிறதுக்காக பார்த்து உட்கார வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் எடுக்க சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளுக்கும் இன்னும் ஒரு சேர் ஒன்று பெண்டிங்கில் இருக்குது, சீக்கிரமாக வாங்கணும். இங்கே வந்து விட்டுட்டு அடுத்த கடைக்கு போனேன். அடுத்த கடையில் வந்து வீட்டில் லஞ்ச் பாக்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதே மாதிரி ஒரு த்ரீ டயரில் ஏதாவது செட்டப் பார்க்கலாம் அப்படின்ட்டு இதில் வந்து அரபிக்கில் எழுதியிருந்து, சரி நம்ம பையன் தான் ஸ்கூலில் அரபிக் படிக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் ஒரு விலையை சொல்கிறான், கடையில் உள்ளவங்க வேறு விலையை சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப சின்ன சைஸாகவும் இருந்தது, கொஞ்சம் விலையும் அதிகமாக இருந்தது. ஸோ அதுலேருந்து ரெண்டு கடை தாண்டி போனால் அங்கே ஹைவே இருந்தது. ஹைவேக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இந்த லைனு ஃபுல்லாகவே கடையாக தான் இருக்கும். ஸோ அப்படியே பை வாக்லேயே நீங்கள் நிறைய நிறைய கடைக்குள்ளே ஏறலாம். மிந்திலாம் எந்த கடைக்காவது போனால் அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு எல்லா கடையுமே தெரியுமா, அதனால் நல்லா லாஸ்ட்டு கடை வரைக்கும் பார்த்து அதுக்கப்புறமா தான் செலக்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சில நேரம் ஃபஸ்ட்டு போன கடைக்கே போயிட்டு வாங்கிட்டு வருவேன். ஸோ மூணு டயரில் வந்து இங்கே ஹைவேல தான் எனக்கு கிடச்சிது. டூ கேடி வந்தது, ஒரு மூணு இது மாதிரி இருந்தது. அது ஒன்று நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த ஹைவே வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கடை. குவைட்டில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே தான் பொருள் வாங்குவாங்க. நாங்களுமே குவைட்டுக்கு வந்த புதுசில் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச கடை வந்து இதுதான். அப்போ வந்து மங்காஃபில் கிடையாது, ஃபாஹேல் இருக்கும். ஃபாஹேல் இருக்க ஹைவே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கடை. எது வேணும்னாலும் அங்கே தான் போவாங்க. நிறைய இந்தியன் பொருட்கள் கிடைக்கும். எல்லா ஸ்டஃப்புமே நிறைய இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கடை வந்து ரொம்ப சின்ன கடை, ரொம்ப குறுகலாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து அதுக்கப்புறம் நாளாக நாளாக அங்கே ஷாப்பிங் பண்ணாமல் அப்புறம் எந்த கடையில் ஆஃபர் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அதனால நாங்கள் இப்போ வந்து ஹைவே பக்கம் ரொம்ப வர்றதே இல்லை. பட் இப்போவும் நிறைய வருஷம் குவைட்டில் இருக்கவங்களாம் இந்த கடையில் மட்டுமே ஷாப்பிங் பண்ணுவாங்க. எல்லா திங்ஸுமே இந்த கடையில் கொஞ்சம் தான் வாங்குவாங்க. எனக்கு என்னமோ இந்த கடையில் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். பட் குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மல்லிகைப்பூலாம் இங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க கடை. இங்கே தான் நல்லா பொட்டு கிடைக்கும், நெயில் பாலிஷு, அதுக்கப்புறமா nail cutter, makeup set, handbag, இதெல்லாம் இங்கே நிறைய கலெக்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்த புதுசில் இந்த கடைக்கு வந்து வாரம் வாரம் வந்து சும்மா பார்த்துட்டு போவேன், வாங்குவேனோ இல்லையோ.
எல்லா திங்ஸுமே பார்ப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்டிக்கர் போட்டு இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஊரில் திருநாள் கடையில் இருக்கும்ல அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கும். பட் கொஞ்சம் விலை அதிகம்தான். பட் நீங்கள் திடீர்னு ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது வருது, ஏதாவது சில பேர் டான்ஸ் ப்ரோக்ராம்லலாம் சேர்றாங்க இங்கே, அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ கூட ஒருத்தவங்க வந்து அருணாக்குடிலாம் வாங்கிட்டு இருக்காங்க. அருணாக்குடி, கண்மை அதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கிராண்ட் கிராண்ட் பீஸ்லாம் நிறைய இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்க அப்படின்னா மங்காஃப் ஹைவேக்கு வந்து பாருங்கள், நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். பட் நான் இங்கே எதுவும் வாங்குறதில்ல. நான் இந்த கடைக்கே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ வந்ததுக்காக நல்லா கடையை சுற்றி பார்த்துட்டேன். இந்த கடையில் தான் ஃபஸ்ட்டு என்னோடய நிறைய ஹேண்ட்பேக் வந்து இங்கே தான் வாங்கியிருப்போம். இப்போ என்னோடய ஹேண்ட்பேக்லாம் ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு ஹேண்ட்பேக்கில் ஒவ்வொரு கடையில் வாங்கிட்டு இருக்கேன். பட் என்கிட்ட இந்த ஹைவேலேயே வாங்கின ஒரு மூணு நாலு ஹேண்ட்பேக் இருக்குது.
எதுவும் வாங்காமலே சும்மா கடையை சுற்றி பார்க்குறதுலேயே ஒரு தனி சுகம் உண்டு. அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்குற மாதிரியே எல்லா திங்ஸையும் அதோட ரேட்டையும் மட்டும் பார்த்துட்ருக்கேன். எப்போவாவது எனக்கு தேவைப்படும் போது இந்த கடையில் இந்த திங்ஸ் வந்து இந்த ரேட்டில் இருக்குது அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்துடும். எப்படியாவது ஸ்ட்ரைக் ஆகிரும். அப்புறம் அந்த கடையில் போய் அந்த பொருளை வாங்கிட வேண்டியதான். அதுக்காக சும்மா ரேட் செக் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம கவர் பண்ணணும். அவனுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்றதுக்கு நம்ம ரெடி பண்ணணும். இந்த புக்குக்கெலாம் வந்து sixty three K D seven fifty fill ஆச்சுது. அப்படின்னா இந்தியா ருபீஸில் வந்து செவன்டீன் தௌசண்ட் ஆச்சுது, பதினேழாயிரம் ரூபாய் ஆச்சுது. நீங்களாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு புக்கு வாங்குனீங்களா? எவ்வளோ ரூபாய் ஆச்சுது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புக்கு மட்டும்தான் தந்தாங்க, வேறு எதுவும் கவரு வேறு எதுவுமே தரல. என்னெல்லாம் உங்கள் பிள்ளைங்க ஸ்கூலில் தருவாங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூல் எப்படி போச்சுது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்படியே ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக ஒரு வீடியோ போடலாம். நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்களா? ஸோ ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்.